சபையில் உள்ளோர் அனைவருக்கும் வணக்கம். முடியும் முடியும் முடியும், நம்மால் முடியும். முயற்சி செய்து பார்த்தால் எதுவும் முடியும். முடியும் முடியும் முடியும், நம்மால் முடியும். முயற்சி செய்து பார்த்தால் எதுவும் முடியும். முடியாதது உலகில் எதுவும் இல்லை. முயற்சி செய்தால் எதுவும் தன்னால் நடக்கும். பணக்கார பிள்ளைகள் செல்வத்தாலாலும், ஏழைகள் பிள்ளைகள் கல்வியாலாலும், பெற்றோர்கள் எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் பிள்ளைகளின் சொத்து கல்வி மட்டுமே. முடியும் முடியும் முடியும், நம்மால் முடியும். முயற்சி செய்து பார்த்தால் எதுவும் முடியும். கல்விதானே ஏழைகளுக்கு செல்வம், கல்விதானே செல்வந்தர்களுக்கு அணிகலன், கல்விதானே வீட்டிற்கு விளக்கு, கல்விதானே பெண்களுக்கு பாதுகாப்பு. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். லட்சியம் இல்லாத வாழ்க்கை என்பது முகவரி இல்லாத கடிதம் போன்றது. எல்லோரும் படிக்கும் போது படிப்பது படிப்பல்ல, எல்லோரும் தூங்கும் போது படிப்பதே படிப்பு. ஜெயிக்கிறதுக்கு குதிரை வேகம் ஓடணும், ஜெயித்த பிறகு குதிரையை விட வேகமாக ஓடணும். தேர்வு நெருங்கும் போது படித்து விடலாம் என்று எண்ணாதே, தினம் தினம் நடத்தும் பாடத்தை தினமும் படிக்க மறக்காதே. மூன்று மணிக்கு எழுந்து படிப்பவர்கள் முனிவர்களுக்கு ஒப்பானவர்கள். நான்கு மணிக்கு எழுந்து படிப்பவர்கள் ஞானிகளுக்கு ஒப்பானவர்கள். ஐந்து மணிக்கு எழுந்து படிப்பவர்கள் அறிஞர்களுக்கு ஒப்பானவர்கள். ஆறு மணிக்கு எழுபவர்கள் மனிதர்கள். ஏழு மணிக்கு எழுபவர்கள் யார் என்று நீங்களே புரிந்து கொள்ளுங்கள்.